மதுரை பைபாஸ் ரோடு பகுதியில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பாக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை பைபாஸ் ரோடு பகுதியில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பாக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்து பென்ஷனுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தினை அனைவருக்கும் அமல்படுத்து, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நவம்பருக்கு பின் ஓய்வு பெற்ற அனைவருக்கும் பண பலன்களை உடனே வழங்கிடு, மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்திடு என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதுரை மண்டல தலைவர் முருகேசன் தலைமை வகித்தார். மாநில தலைவர் கிருஷ்ணன் துவக்க உரை நிகழ்த்தினார். மற்றும் விருதுநகர் மண்டல தலைவர் தங்கப்பழம் மற்றும் நாகராஜன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். சௌரிதாஸ் நன்றி கூறினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வு பெற்ற நல அமைப்பைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஏழு மண்டலங்கள் ஆர்ப்பாட்டம், ஏழு மண்டலங்கள் ஆர்ப்பாட்டம், மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், மதுரையிலும் ஆர்ப்பாட்டம். தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, ஆகி போச்சு, ஆகி போச்சு, நூறு மாதங்கள் ஆகி போச்சு, நூறு மாதங்கள் ஆகி போச்சு. டிஏ வழங்கவில்லை, டிஏ வழங்கவில்லை. கலைஞரின் புதல்வரே, நூறு நாளில் தருவேன் என்று, நூறு நாளில் தருவேன் என்று வாக்குறுதி அளித்த முதல்வரே, வாக்குறுதி அளித்த முதல்வரே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? நூறு மாதங்கள் ஆயாச்சு, தரவில்லை, தரவில்லை, தரவில்லை. நீதிமன்றத்தின்.